Hi chutties, இன்னைக்கு உ ஊ பார்க்க போகிறோம். அங்கே ஊ வந்து எப்படி எழுதுனா, சுழி போட்டு கர்வ் போட்டு குட்டியாக ஸ்ட்ரெயிட் லைன், அடுத்து பெட் லைன் நல்லா பெருசாக போடணும். உ குறில் உ. இது குறுகிய ஓசையுடையது, அதனால குறில் உ. இப்போ ஊ பாருங்க, இது நெடில் ஊ. மேலே பொது லகரம் போடணும். ஊ மேலே பொது லகரம் போட்டால் நெடில் ஊ அப்படியே மாறிடும். பாருங்க, ஊ மேலே பொது லகரம் போடணும். போட்டோம்னா ஊ. கவனமாக பார்த்து எழுதுங்க. ஊ போட்டு மேலே பொது லகரம் போட்டால் ஊ நெடில் ஊவா மாறிடும். இப்போ இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? உ ஊ. Thanks for வாட்சிங்.